அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி புதனை ராசி அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இரட்டையர்களை சின்னமாக கொண்ட ராசி. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் உடன் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமன் செய்து சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்க. அதே மாதிரி அதில் இருக்கிற நல்லதை கெட்டதை அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. பழகின நண்பர்கிட்ட கூட உதவின்னு போய் கேட்க மாட்டாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எங்காவது நம்மளை கேவலமாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிறதுக்காகவே இந்த உதவியை யாருக்கிட்டையும் போய் அதிகம் கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் கூட எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி ஆர்வம் நிறைந்தவங்களாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நிறைய பாராட்டு கிடைத்தாலும் கூட மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போக தெரியாது அப்படின்னு சொல்லலாம். நிறைய சலுகைகள் இவங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். வாக்குஸ்தானத்தில் சந்திரன் என்பதனால வானத்தில் நிகழும் மாயாஜாலங்களை போல இவங்களுடைய மனது எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் நிகழ்ந்தபடியே இந்த மிதுனராசி அன்பர்களுடைய மனது இருக்கும். ஏன்னா இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும். அதனால் உங்களிடம் எவ்வளோ பணம் இருந்தாலும் அதை சேமிக்க முடியாது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் சகோதரிக்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பீங்க. இளைய சகோதரர்கிட்டலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பாக இருப்பீங்க. எப்பவுமே உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட அதிக அன்பு பாசம் நிறைந்தவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த டைமு சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நேரம் தவறி உணவு எடுக்கிறத ரொம்ப தவிர்த்துக்கோங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. அரசாங்கம் காரியத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த டைமு கொஞ்சம் தாமதமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
எதிலுமே வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இந்த டைம் இருக்கும். ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க கூட இந்த டைமு உங்ககிட்ட பணிந்து போவாங்க. உங்களுடைய பேச்சாற்றலும் உங்களுடைய திறமையும் இந்த டைமு சிறப்பாக இருக்கிறதுனால எதிரிகளை கூட வீழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிரிகளால் கூட மறைமுகமாக ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். எதிர்பாராத பண வரத்து திடீர்னு வரும். அதனால் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பும் எதுவும் இருக்காது. இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மனம் விட்டு பேசுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். தாய் வழி உறவுகள் வழி வருகையால் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைம் நடைபெறும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் திருமண வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். இந்த தை மாதத்துலேயே ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மிதுன ராசி அன்பர்களாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். சிலருக்கு திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஆக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகள்லாம் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது ரொம்பவும் நல்லது. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஓரளவுக்கு இந்த டைமு ஆதாயம் கிடைக்கும். அவர்கிட்ட பேசும்போது எதிர்பார்த்த அந்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திடீர்னு அவங்களே உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த கடன் பிரச்சனையெல்லாம் ஒரு தீரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்ம கிட்ட தான் கையில் பணமே இருக்காதே. எவ்வளோ பணம் வந்தாலும் சரி அடுத்த செகண்டே நம்மளுடைய பணம் கையில் இல்லாத மாதிரி கரையிற மாதிரி ஒரு சூழ்நிலை திடீர்னு அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. குறிப்பாக வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வண்டியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க. எங்கேயாவது ரொம்ப தூரமாக போகிறது அப்படின்னு இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி போகிறது நல்லது. ஸ்லோவாக போங்க. தந்தையுடன் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த டைம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தத்தை தந்தைக்கிட்ட பேசும்போது ரொம்ப இணக்கமாக பேசுங்க. இந்த டைமு கொஞ்சம் கோபமாக பேசுகிறத குறைச்சிக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் இந்த டைமு உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இது நாள் வரைக்கும் இதெல்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமு அதிக லாபத்தை கொஞ்சம் எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். சக வியாபாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்ற வியாபாரிக்கிட்ட பேசும்போது இந்த வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. குறிப்பாக இந்த மிதுனராசி அன்பர்கள் மற்றவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. வார்த்தையில் இனிமை இருக்கட்டும். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பார்த்த அந்த அரசாங்க லைசன்ஸ் எல்லாம் இந்த டைமு கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டான டைமில் அது வராததுனால கொஞ்சம் கோபம் உங்களுக்கு கூடுதலாகவே வரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க, நிதானமாக இருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களை தேடி வரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சி தருவதாக அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை ரொம்ப உற்சாகமாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல சலுகைகளும் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து ஒரு கோவிலில் எடுக்க கும்பாபிஷேகத்தின் போது கோவிலில் தீர்த்த குட ஊர்வலம் வரும்போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. பெருமாள் ஆலயத்தில் நடைபெற நடைபெற்ற இந்த தீர்த்த குட ஊர்வலத்தை பார்ப்பது என்பது ரொம்ப புண்ணியம் செய்திருக்க வேண்டும். உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எம்பெருமானுக்கு கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மா வாரத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறதெல்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் இங்கே செய்கிறது நல்லது. அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு, ஐந்து, ஏழு இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தினமுமே கந்த சஷ்டி கவச பாராயணம் செய்துக்கிட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.